ஐயோ, மிஸ் வந்துட்டாங்க. Good morning miss. ஐயோ, இன்னைக்கு லாஸ்ட் எக்ஸாமு, டிராயிங் வேற. சூப்பராக இந்த வாட்டி கலக்கிடணும். பசங்களா, இன்னைக்கு டிராயிங் எக்ஸாம் வேற. எல்லாம் சூப்பராக நல்லா கலர் அடிக்கணும், ஓகேவா? இதுக்கப்புறம் லீவ் விட போகிறாங்க. ஃபஸ்ட்டு ஒரு புக்கு தரேன். அதில் வந்து ஒரு பிக்சர் இருக்கும். அந்த பிக்சரில் வந்து அந்த கலர் மாதிரியே அடிக்கணும். என்ன ஒரு இதுலன்னா, இதில் ட்விஸ்ட் என்னன்னா, கலர் பென்சிலும் கொடுப்பேன், மெழுகு பென்சிலும் கொடுப்பேன், ஸ்கெட்ச் பென்சிலும் கொடுப்பேன். இந்த மூணு கலரும் வச்சு சூப்பராக ஷேட் பண்ணுங்கள். அதில் எந்த கலர் சூப்பராக ஷேட் ஆகி சூப்பராக இருக்குன்னு பார்ப்போம். ஓகே மேம், ஃபஸ்ட்டு நான் வந்து மெழுகு கலர் எடுக்கிறேன் மேம். இதை அடித்து பார்க்குறேன் பாருங்க மேம். இது வந்து ஒழுங்காகவே சூட்டே ஆகலை மேடம். அதுக்கப்புறம் வந்து நான் ஸ்கெட்ச் பென்சில் எடுக்கிறேன். ஸ்கெட்ச் பென்சில் எடுத்து அது மேலே அடித்தா நல்லாவே இல்லை கலரு. சரி, அதை விட்டுட்டு நான் பக்கத்துலலாம் அடித்து பார்க்குறேன், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மேம், ஸ்கெட்ச் பென்சிலாவது நல்லா இருக்கு மேம். ஆனால் மெழுகு பென்சில் சுத்தமாக கலரே எடுக்கல மேம். சூப்பராக இருக்குது பாருங்களா, நல்லா அடிக்கிறேன் பாருங்க.
ஏ சோனு, மீனு, ரெண்டு பேரும் லீவுக்கு எங்கே போகலான்னு இருக்கீங்க?
நாங்கள் ரெண்டு பேரும் வீட்டில் தான் இருக்க போகிறோம். நீயும் வந்துரு. நாளைக்கு கிறிஸ்மஸ் இல்லை, நாளைக்கு வந்து கிறிஸ்மஸுக்கு டெக்கரேஷன் பண்ணி நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். நீயும் வா, கேக்கும் ரெடி பண்ணிக்கலாம் நாளைக்கு.
ஏய் சூப்பர்ப்பா, நாங்களும் வரோம். ஜாலியாக நாளைக்கு என்ஜாய் பண்ணுவோம். கிறிஸ்மஸ் ட்ரீ ரெடி பண்ணுவோம். ஸ்டார்ஸ், பபுள்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி சூப்பராக என்ஜாய் பண்ணி கிறிஸ்மஸை செலிப்ரேஷன் பண்ணுவோம் நாளைக்கு.
அது மட்டும் இல்லை, உடனே நியூ இயரும் வருது இல்லை, நம்ம வந்து வீட்டுக்கு எல்லா வீட்டுக்கும் கலெக்ஷன் பண்ணி நம்ம கேக் வாங்கி சூப்பராக செலிப்ரேஷன் பண்ணுவோம். அதில் லெமன் ஸ்பூனு, பலூன் வெடிக்கிறது, அப்புறம் லேடிஸ்க்குலாம் நிறைய விளையாட்டுலாம் இருக்குது. எல்லாத்தையும் நம்ம சூப்பராக அரேஞ்ச் பண்ணி நல்லா என்ஜாய் பண்ணுவோம். அந்த வாட்டி ப்ரைஸும் கொடுப்போம் நம்ம.
ஓ அப்படியா, சரி சரி. நான் இந்த வாட்டி எங்கள் ஆயா வீட்டுக்கே நான் போகல, நான் நம்ம வீட்டிலே இருக்கிறேன். நாளைக்கு கிறிஸ்மஸ் பார்ட்டியை செலிப்ரேஷன் பண்ணிட்டு உடனே நியூ இயர் பார்ட்டிக்கு ரெடி பண்ணிடுவோம். இந்த வாட்டி என்ஜாய் பண்ணுறோம். 2025 சூப்பராக என்ஜாய் பண்ணுவோம்.
பசங்களா சைலண்ட், என்ன அங்கே பேசிக்கிட்டே இருக்கீங்க? சீக்கிரம் நான் கொடுத்த வேலையை பாருங்க. ஓகே ஓகே மிஸ், அந்த குடுவைக்கு நாங்கள் எல்லோ கலர் அடிக்கிறோம் மிஸ். பாருங்களேன், இதில் வந்து மெழுகு கலர் அந்த அளவு எடுக்கல, ஸ்கெட்ச் பென்சில் தான் மேம் நல்லா எடுக்குது. சரி சரி, அடுத்த பிக்சர் வந்து இளநீர். அதில் மூணு பாட்டம் இருக்குது. ஒன்று கலர் பென்சிலால் அடிங்க, இன்னொன்று மெழுகு பென்சிலால் அடிங்க, இன்னொன்று ஸ்கெட்ச் பென்சிலால் அடிங்க. எது இதில் பிரைட்டாக இருக்குன்னு பார்த்து செக் பண்ணுவோம். ஓகே ஓகே மிஸ், ஃபஸ்ட்டு நாங்கள் ஸ்கெட்ச் பென்சிலால் அடிச்சிட்டு இருக்கோம். நல்லா பாருங்க, பிரைட்டாக இருக்குது. அடுத்தது வந்து நாங்கள் வந்து பசங்களா, அந்த கலர் பென்சில் வேணாம், அதுக்கு போல் வாட்டர் ப்ரூஃப் கலர் இருக்குது, அதை வச்சு அடிங்க. ஓகே ஓகே மேம், நாங்கள் வாட்டர் ப்ரூஃப் கலரில் க்ரீன் இருக்குது, அதே நாங்கள் அடிச்சுக்கிறோம். சரி சரி, ஏய் பப்ளு, அடுத்தது என்ன பார்ட்டி பண்ணலாம், சீக்கிரம் சொல்லு. இப்போ பேசினாதான் உண்டு, நம்மளுக்கு டைமே இல்லை. கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் பார்ப்போம், அதுக்கப்புறம் வந்து நியூ இயர் செலிப்ரேஷனுக்கு எல்லாத்தையும் வசூல் பண்ணுவோம். அந்த வாட்டி வசூல் பண்ணுறோம், ஸ்பீக்கர் வைக்கிறோம், டான்ஸ் ஆடுறோம், சும்மா கலக்குறோம், கேக்கும் வெட்டுறோம். ஓகேவா?
ஏ ஓகே ஓகேப்பா, சூப்பர். இந்த வாட்டி வசூல் பண்ணி சூப்பராக செலிப்ரேஷன் பண்ணுவோம். 2024 ரொம்ப போராக போச்சு. 2025 நல்லா என்ஜாய் பண்ணி கொண்டாடுவோம். சூப்பராக செலிப்ரேஷன் பண்ணிடுவோம். சரி சரி, இந்த கலர் நல்லா பிரைட்டாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குல்ல?
ஆமாம் ஆமாம், சூப்பராக இருக்குது. கலரே நல்லா அம்சமாக அழகாக இருக்குது. சரி, அடுத்தது மெழுகு கலரில் இருக்கிற க்ரீன் கலர் எடுத்து அடிப்போம். இது எப்படி இருக்குன்னு தெரியல. சரி, அடித்து பார்ப்போம். இங்கே பாரேன், இந்த க்ரீன் மட்டும் அப்படியே ரொம்ப கம்மியாக தெரியுது போகிறான் கலரு. இதில் பிடிச்ச கலரே இந்த வாட்டர் கலர் தான். சூப்பராக இருக்குல்ல? ஆமாப்பா, சூப்பராக இருக்குது. அந்த கலர் தான் நல்லா இருக்கு. இது பாரா, சுத்தமாக எடுக்கவே இல்லை அந்த கலரு. என்னமோ பாலில் மூணு கலர் அடிச்ச மாதிரி இருக்கு. சரி, அடுத்தது மேலே இருக்கிற அந்த இது ஓட்டுக்கு என்ன கலர் இருக்கு? ஆரஞ்சு கலர் அடிச்சிடுவோமா? சரி, ஆரஞ்சு கலர் அடிச்சு முடிச்சிடுவோம். சூப்பர், இளநீர் ரெடி ஆயிடுச்சு. மிஸ் என்ன சொல்ல போகிறாங்கன்னே தெரியல நம்மளுக்கு. சரி பசங்களா, அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடலாமா? எது எது எந்த பிக்சர் நல்லா இருக்குன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த இளநீரை பார்ப்போம். மூணு கலர், மூணு கலருமே வெவ்வேறு இதில் இருக்குது. ஓகே, பரவாயில்ல. அடுத்தது இந்த ஃபாக்ஸை பார்ப்போம். இந்த ஃபாக்ஸு நல்லா இருக்குது. இருந்தாலும் அந்த மெழுகு கலர் கொடுத்தது சுத்தமாக எடுக்கவே இல்லை. ஓகே, நல்லா இருக்குது. ரெண்டு கலருமே ஓகே. சரி பசங்களா, நாளைக்கு லீவ் ஸ்டார்ட் ஆகுது. 2ஆம் தேதி தான் ஸ்கூல். எல்லாருக்கும் happy Christmas, happy new year, bye.